மா.
என்னம்மாக்கா, வா மக்கா வா, உட்காரு வா. எக்ஸாம்லாம் எப்படி எழுதுன இன்னைக்கு? நல்லா எழுதுனியா இல்லையா?
எக்ஸாம்லாம் நல்லா தாம்மா எழுதியிருக்கேன். டைம் தாம்மா பத்தலை.
முடிஞ்சு போனதை நினச்சி ஃபீல் பண்ணாத மக்கா. நல்லா தானே எழுதியிருக்க. எழுதின வரையும் மார்க் வந்தால் போதும் ஆட்டம். எழுதாத நினச்சிலாம் ஃபீல் பண்ணாத. இருக்கிற டைமில் எவ்வளோ எழுத முடியும் அவ்வளோ எழுதிருப்பேன், அது வரையும் போதும் ஆட்டம். நம்ம எப்பயுமே நடந்து முடிஞ்சதை பற்றிலாம் ஃபீல் பண்ணக்கூடாது. இன்னொரு எக்ஸாம் இருக்குல்ல, அதுக்கு போய் நல்லா படிக்கிற வழியை பாரு. என்ன
பெரியம்மா.
என்ன சதீஷே, உட்காரு வா. என்ன பண்ண போற? எங்கே கிளம்பிட்ட?
இங்கே இல்லை பெரியம்மா, அம்மாவை வீட்லயே ஆளை காணோம். தர்பூசணி பழம் வாங்கி வச்சிருக்காங்க, கட் பண்ணி சாப்பிடலாமான்ட்டு கேட்கலான்னு பார்த்தா ஆளையே காணுமே. அம்மா எங்க போனாங்க பெரியம்மா? உங்ககிட்ட சொல்லிட்டு போனாங்களா இல்லையா?
இன்னத்துக்கு ஒன்றும் கட் பண்ணி சாப்பிட வேணாம். ஸ்கூல் லீவு தானே, நாளைக்கு வெயில் டைமில் கட் பண்ணி சாப்பிடுங்க. இன்னத்துக்கு சாப்பிட்டீங்கன்னா ஜலதோஷம் தான் பிடிக்கும். அதனால் இப்போல்லாம் கட் பண்ணி சாப்பிட வேணாம். அம்மா இங்கே தான் பக்கத்தில் கடைக்கு போயிருக்க, போயிட்டு வரேன்ட்டு போயிருக்கா. காய்கறி எல்லாம் இல்லையா, அதனால சொல்லிட்டு தான் போனா வருவா. எங்கே நீ வீட்டில் ஆளையே காணோம், இவ்வளோ நேரம் எங்கே போய் சுற்றிட்டு வந்த? படிக்கலையா இன்னைக்கு?
பெரியம்மா இல்லை பெரியம்மா, கொஞ்ச நேரம் தான் பெரியம்மா விளையாடலான்னு போனேன், யாரையுமே காணோம். வீட்டில் வந்து டிவியை தான் பெரியம்மா போட்டு கொஞ்ச நேரம் பார்த்துன்னு இருந்தேன்.
தானே 4 நாள் ஒழுங்காக படிச்சவங்க அக்காங்க கூட உட்காந்துக்கின்னு இன்னைக்கு என்ன சோனியும் பூமாரியும் மட்டும் உட்காந்து படிக்கிறாங்க. சத்யா இப்போ தான் வந்தா, அவள் படிப்பா இனிமேல் தான். போய் புக் எடுத்துன்னு வந்து படிக்கிற வழியை பாரு போ.
படிக்கிறேன் படிக்கிறேன் பெரியம்மா. என்ன சத்யாக்கா சோகமா இருக்கிற மாதிரி இருக்குது? சத்யாக்கா.
என்ன சதீஷே?
என்னக்கா சோகமா இருக்க? எக்ஸாம் ஒழுங்கா எழுதலையா என்ன? நீ எல்லாம் ஒழுங்கா எழுத இருந்திருக்க மாட்டியா? நீ எல்லாம் வேற லெவல் எக்ஸாம் எழுதிருப்ப, அப்புறம் ஏன் சோகமா இருக்க?
அதெல்லாம் எதுவும் இல்லைடா சதீஷே.
சத்யாக்கா உன்னை பத்தி எனக்கு தெரியாது, சும்மா ஜாலியா பேசின்னு இருப்ப, வந்தவொடனே கலாய்ப்ப. இன்னைக்கு என்னடானா பெரியம்மா இத்தனை கொஸ்டின் எனக்கு கேட்குற வரையும் கம்முன்னு உட்காந்து இருக்கேன். அதே யோசிச்சு நீ என்னாச்சு சொல்ல மாட்டியா?
இது என்னதான் தெரியலடா, வந்ததுலேருந்து சோகமாக இருக்கிறா.
ஆ நான் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன், நீ எதுக்கு சோகமா இருக்கேன்னு எனக்கு தெரியும்.
என்ன எதுக்கு சோகமாக இருக்கேன்னு சொல்லு நீயே.
அது ஒன்றும் இல்லை, நீ தான் 12th முடிக்க போறியே, அடுத்தது காலேஜ் போய் சேரணும், அப்படியே மாசா போய் காலேஜில் சேர போற. இப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணுவ, அதனால தானே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ.
நீ சொல்கிறது இதுவும் ஒரு காரணம் தான்.
ஃபீல் பண்ணாத ஃபீல் பண்ணாத, இப்போ இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை விட இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு கிடைப்பாங்க சத்யாக்கா, கவலைப்படாத. உன் மூடை நான் மாத்துறேன். நான் இப்போ ஒரு கடி ஜோக் சொல்லட்டுமா?
என்னடா ஜோக்கை சொல்கிறதுனா ஒரு ஜோக்கை சொல்ல வேண்டியதுண்டா, ஏன்டா கட்சிக்கு தான் ஜோக்கை சொல்லணுமா?
பெரியம்மா பெரியம்மா. ஏ சத்யாக்கா சிரிச்சிட்டா சிரிச்சிட்டா. ஜோக் சொல்றதுக்கு முன்னாடியே பெரிய சத்யாக்கா சிரிச்சிட்டா. அப்போ ஜோக்கை சொன்னா இன்னும் ஊந்து ஊந்து சிரிக்க போறேன். சத்யாக்கா, பொருள்கள் வைக்க முடியாத பை, அது என்ன பை?
கம்பு பையடா.
பெரியம்மா நானா கேட்டேன், நீ என்ன சொல்லின்னு இருக்கீங்க? கம்பு பை தான் எல்லா பொருளையும் வைக்கிறதுக்கு யூஸ் பண்றீங்க. நான் என்னங்க கேட்டேன், பொருள்களே வைக்க முடியாது, அது என்ன பைன்னு கேட்டேன்.
ஏய், பையன் இருந்தாவே பொருள் வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. பொருள் வைக்க யூஸ் பண்ணாத பை அது இருந்துனா இருளா கட்டினா பிரயோஜனம்டா.
பெரியம்மா தெரியல, நான் கம்முன்னு பெரியம்மா. இதுதான் பெரியம்மா ஜோக்கே. நீ வேற இதுலயே இத்தனை கொஸ்டின் கேட்குற. எங்கள் ஸ்கூலில் மேம் கூட இவ்வளோ கொஸ்டின் கேட்க மாட்டாங்க போகுது. பெரியம்மா தெரிஞ்சா சொல்லு பெரியம்மா, இல்லைன்னா ஏந்து போயிடு பெரியம்மா. போ பெரியம்மா, பசி இது எதனா செஞ்சு கொடு போ பெரியம்மா.
பசிடா, எதுவும் செய்கிற மாதிரி இல்லை, வீட்டில் இருக்குது போய் வேணா போட்டுன்னு சாப்பிடு.
சத்யாக்கா உன்னை தான் கேட்டேன், நீ யோசிச்சுட்டு உட்காந்துனுக்கிற. நான் போய் பெரியம்மாட்ட எப்படி போய் மாட்டிக்கினேன்? பெரியம்மா வேற சாப்பாடு இருக்குதுன்னா சரி நான் போய் போட்டுன்னு சாப்பிட்றேன், நீ யோசிச்சு வை, லாஸ்ட்டாக சொல்லு என்ன ஆன்சருன்ட்டு. சரி பெரியம்மா, சிக்கன் தானே இருக்குது, நான் போய் சாப்பிட்றேன். என்ன?
ஆ இருக்குது இருக்குது, நிறைய தான் இருக்குது, போய் சாப்பிடு போடா.
பொருள்கள் வைக்க முடியாத பை என்ன பையா இருக்கும்?
எல்லா அப்புறம் யோசிப்பேன். முதல்ல வந்தவொடனே சாப்பிட்டியா இல்லையா? மதியம் சாப்பிடவே இல்லை, சாப்பிடாதே போனேன் எக்ஸாம் எழுதுறதுக்கு. சாப்பிட்டியா இல்லையா வந்தவொடனே?
சாப்பிட்டம்மா, சாப்பிட்டு தாம்மா வந்தேன்.
ஒரு எக்ஸாம் எப்போ? இன்னும் ஒன்று தான் இருக்குல்ல உனக்கு?
ஆமாம்மா, ஒன்று தாம்மா இருக்குது, இன்னும் 2 நாள் கழிச்சுதாம்மா.
சரி போ, போய் கொஞ்சம் 1 மார்க்லாம் படிச்சுக்கோ. அப்புறம் நான் 2 நாள் இருக்குது, நாளைக்கு படிக்கலாம் நாளைக்கு படிக்கலான்ட்டு கடைசி வரையும் படிக்காதே இருப்பாரு. போய் படிக்கிற வழியை பாரு போ. இப்போ தெரிஞ்சே கொஞ்சம் கொஞ்சமாக படி. 2 நாள் இருக்குதுன்னு நினச்சேன்னா அந்த 2 நாள் போகிறதே தெரியாது. போய் படிப்போ.
சரிம்மா, இப்போதாம்மா சாப்பிட்டு வந்தேன், கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கா, அப்புறம் போய் படிக்கிறேம்மா.
சரி சரி, கொஞ்ச நேரம் இங்கே அந்த சதீஷ் பையன் சாப்பிட போய்க்கிறான் பாரு. சாப்பிட்டு வந்தவொடனே ஆனால் விளையாட ஓட போகிறான். அவனையும் பூச்சி உட்கார வச்சு நீ தான் சொல்லி தரேன்னாங்களே அவனுக்கு. 2 பேரும் உட்காந்து படிங்க போங்க, சொல்லிக் கொடு. அந்த பையனுக்கு பப்ளிக் எக்ஸாம் வேறு நடந்துன்னு இருக்குது, ஒழுங்காக எழுத தேவையில்லையா? அப்புறம் அவ கஷ்டப்பட்டுங்கிறான் இந்த பசங்களுக்காக தான். இவன் இவங்க கொஞ்சம் கூட புரியாத இப்படி சுற்றிங்கிறாங்க. உட்கார வச்சு படிக்க வை, அக்கா தானே, நீ தான் சொல்லி தரணும் எல்லாத்தையும் அவனுக்குன்னு.
சரிங்கம்மா, சொல்லித்தரேம்மா, வரட்டும் சாப்பிட்டு அப்புறம் போய் 2 பேரும் படிக்கிறோம்.
காலையில் வச்ச சாம்பார் இவ்வளோ போல் இருக்குது. இதை விட்டுட்டு எதனா சட்னி அரைச்சா சாம்பாரை சாப்பிட மாட்டாங்க, சட்னியை தான் சாப்பிடுவாங்க. சரி, இந்த சாம்பாரையே வச்சுட்டு தோசையை ஊற்றிக்க வேண்டியதுதான். இந்த மனுஷன் இன்னும் வரல, இவ என்ன பண்ணுறான்னு தெரியல, படிச்சுன்னு இருக்கான்னு நினைக்கிறேன். ரூமில் போய் பார்த்தா காஃபி எதுவுமே கொடுக்கும்போது பார்த்தா அதோட உள்ளேருந்து வெளியே ஏந்து வரல பாரு. எங்கே வெளியே வந்தா அம்மா இந்த வேலையை செய்ய அந்த வேலையை செய்யு எதனா சொல்ல போகிறான்ட்டு ரூம் உள்ளேயே உட்காந்துன்னு இருக்கா. என் நேரம் போகும்போதெல்லாம் ஃபோனை வச்சுன்னு இருக்காம படிச்சுன்னு இருந்தால் நல்லது தான். எப்போ நான் ஒரு வாட்டி ஃபோன் எடுக்கிறேன், கரெக்டாக அப்போ தான் வந்து பார்க்குறேன்ற. சரி போய் பார்ப்போம், உள்ளதா இருக்காளா இல்லை வெளியே வந்தாளான்ட்டு. தர்பூசணி பழத்தை வாங்கணும், வெளியவே வெஸ்ட் வந்துட்டு எத்தாந்து உள்ளே நான் வைப்போம், நாளைக்கு அரிஞ்சு சாப்பிட்லாம். பொழுது போச்சு, இதுக்கு மேலே எங்கே சாப்பிட்றது, நாளைக்கு தான் சாப்பிட்ணும்.
ஐ வாட்டர் மெலன் வாங்கி வச்சிருக்காங்க போலவே மம்மி.
மா மா என்னம்மா வண்டியா வெளியே உள்ளேயே இருந்தே காலிலேருந்து என்ன படிக்கிறதெல்லாம் முடிஞ்சுதா? இன்னும் இருக்கா? இருக்குமா இருக்குமா, படிக்கிறதுலாம் நிறைய இருக்குது. எக்ஸாம் முடிகிற வரையும் நான் ரொம்ப பிஸி, அப்புறம் வேணா பார்க்கலாம். என்னம்மா எக்ஸாம் முடிஞ்ச உடனே அம்மாவுக்கு வேலை செய்ய போறியா? ஒன்றும் கிடையாது, முடிஞ்ச கையோட ஊரில் எதுவுமே விடுங்க, தாத்தா பாட்டி ஊரில் என்ன போகிற, அப்படி இல்லைன்னா அம்மா அத்தை மாமா ஊரில் எடுத்து போய் விடுங்கன்ட்டு எங்கன்னா போயிடுவேன். இருந்தால் வீட்டில் அம்மா வேலை வாங்குவான்ட்டு. சரி என்ன எதுக்கு கூப்பிட்டாது சொல்லு. ஆமாம், அங்கே போனால் நான் கெஸ்ட்டாக போவேன், என்னை உட்கார வச்சு எல்லா வேலையும் அவங்க செய்வாங்க. ஆனால் இங்கே நீ என்ன பண்ணுவ? ஸ்கூல் இருக்கும்போது தான் நான் எல்லாத்தையும் செய்கிறேன், இல்லாதப்பனா நீ செய் அப்படின்ட்டு சொல்லுவேன். நான் செய்யலைன்னா எதனா ஒரு சண்டை வரும், எதுக்கு தேவையில்லாது? ஊருக்கு போயிட்டுனா ஜாலியாக இருப்ப நீ, எந்த வேலையும் நான் செய்கிறேன்னு சொன்னால் கூட அவங்க வேணான்னுவாங்க.
எத்தனை நாளைக்கு இந்த ஆட்டமோ எல்லாம் இந்த வீட்டில் இருக்கிற வரையும் தான். நாளைக்கு கல்யாணம்னு ஒன்று பண்ணிட்டு போனேன்னா அங்கே தெரியும் அம்மா அப்பாவை எப்படி ஏமாத்திட்டு இருந்தோன்ட்டு. சரி, எதுக்கு கூப்பிட்ட சொல்லு. எல்லாம் நடக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ ஜாலியாக இருக்கணும். அப்புறம் நடக்கிறத வச்சு அப்புறம் நடக்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அதெல்லாம் நினச்சி இப்போ ஃபீல் பண்ண முடியாது. வாட்டர் மெலன் வாங்கி வச்சுருக்கீங்களே, கட் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல, அப்படியே வச்சுட்டு போயிட்டுருக்கீங்க. எனக்கு வாட்டர் மெலன் இப்போயே வேணும், கட் பண்ணி எடுத்துன்னு வாங்க. வாட்டர் மெலன் வந்து பொழுது போச்சு, இந்நேரம் சாப்பிட்டியானா ஜலதோஷம் தான் பிடிக்கும். நாளைக்கு வேணால் கட் பண்ணி தரேன், லீவு தானே, வீட்டில் தானே இருக்க, நாளைக்கு சாப்பிடு. இல்லை இல்லை, எனக்கு ரெண்டே ரெண்டு பீஸ் குட்டியாக கட் பண்ணி கொடுங்க போதும். ரெண்டு பீஸ் குட்டியாக சாப்பிட்டா சளியெல்லாம் பிடிக்காது. கட் பண்ணி எடுத்துன்னு வாங்கம்மா. சரி, சொல்கிற பேச்சை கேட்டால் தானே. சரி இரு, போய் கத்தி எடுத்துன்னு வந்து கட் பண்ணி தரேன்.
எங்கே இருக்கான் ஆளையே காணுமே. எங்கடா இருக்க? என்னை வர சொல்லிட்டு நீ என்னடா பண்ணுற? உள்ள வாடா. வரேன் வர, உக்கார்றா. கொஞ்சம் சீக்கிரமாக வரீங்களா சார்? எனக்கு இன்னொரு எக்ஸாம் இருக்குது, நான் போய் படிக்கணும். அதுக்கு உனக்காக நம்ம ஹெல்ப் பண்ண போகிறோம். ஆனால் அந்த பொண்ணு நம்மளை ஒரு ஒரு வாட்டியும் அசிங்கப்பத்தி தான் அனுப்புது. தேவையே இதெல்லாம் நம்மளுக்கு? காஃபி ஜூஸ் எதனா எடுத்துகிட்டு வரட்டுமாடா? இதெல்லாம் எதுவும் வேணாம், முதல்ல வா இங்கே. என்னடா அவசரம் உனக்கு? பொறுமையாக தான் இரேன். எனக்கு என்னப்பா காலேஜ் ஜாலியாக சுற்றின்னு இருக்கேன். எனக்கு அப்படியா இன்னொரு எக்ஸாம் இருக்கே, அந்த எக்ஸாம் முடிஞ்ச வரைக்கும் தான் நான் காலேஜ் போய் சேரணும். சரி சரி விடு. என்னாச்சு? என்ன ஆச்சா? நான் எதனா ஒன்று போய் பேசினா அந்த பொண்ணு என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுதுடா. என்ன ஆச்சுன்னு முழுசாக சொன்னால் தானடா தெரியும். அவளுக்கும் அவள் ஃப்ரெண்டுக்கும் சண்டை, எக்ஸாமில் ஏதோ காட்டலன்ட்டு. நான் போய் அவளுக்கு சப்போர்ட் பண்ணால் அவள் என்னையே திட்டி அனுப்புகிறா.
நேரம் என்ன ஆகுது? இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒருத்தரையும் ஆளை காணோம். யார் அங்கே இருக்கீங்க? வாங்க இங்கே. கூப்பிட்டுட்டே இருக்க, ஒருத்தருக்கும் உடம்புல கொஞ்சம் கூட பயன்றதே இல்லை. இன்னும் 2 நிமிஷம் தான் உங்களுக்கு டைம். அதுக்குள்ளே யாருன்னா ஒருத்தர் வந்து கண்ணு முன்னாடி நிற்கல, எல்லாரையும் வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
மா சொல்லுங்கம்மா.
என்ன சொல்ல சொல்கிற? என்ன நினச்சிட்டு இருக்க? டைம் என்ன ஆகுது? எனக்கு இன்னும் ஸ்நாக்ஸ் எதுவுமே வந்து சேரலையே சாப்பிட.
மேக்ஸுக்கு என்ன காலாக இருக்குது நம்மளை தேடி வரேன். வேணும்னா நம்ம தான் போய் சாப்பிட்ணும்.
என்ன என்ன சொல்கிற? நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன், நீ திரும்பி நின்றுட்டு இருக்க. முதல்ல இப்படி திரும்பு.
இல்லைம்மா, நான் இங்கே சமையல்கார பொண்ணுக்கிட்ட சொன்னம்மா, அந்த பொண்ணு எடுத்துன்னு வந்து தரல போல. சரி இருங்க, நான் போய் எடுத்துன்னு வரேன்.
என்ன எவ்வளோ சம்பளம்? மாதம் 30,000 சம்பளம் வாங்கினா மட்டும் பத்தாது. 3 வேளை கூட செய்கிறது இல்லை ஒரு நாளைக்கு. மாதம் 30,000 ரூபாய் சம்பளம். சம்பளத்தை கட் பண்ண வேண்டியதா இதோட. சமையல்கார பொண்ணுக்கிட்ட சொன்னியா? என்னை கவனிச்சிக்கிட்ட விட உனக்கு என்ன வேலை? வேலை வேலைக்கு எனக்கு சாப்பாடு தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் டைமுக்கு கொடுக்குறது உன் வேலை தான் இதோட. அந்த வேலையெல்லாம் உருப்படியாக செய். போ, தோட்டத்தில் செடியெல்லாம் வாடி போயிருக்கு, அதுக்கெல்லாம் போய் தண்ணியை ஊற்று முதல்ல.
ஆமாம் இல்லைம்மா, சம்பளத்துலாம் கை வைக்காதீங்கம்மா. நான் இதோட உங்களுக்கு வேலை வேலைக்கு எல்லாத்தையும் கரெக்டாக கொடுக்குறேம்மா. செடிக்கெல்லாம் இப்போதாம்மா தண்ணி ஊற்றினேன். வேணும்னா இன்னொரு வாட்டி கூட போய் ஊற்றுறேம்மா. சம்பளம்லாம் கட் பண்ணாதீங்கம்மா. இருங்கம்மா, 2 நிமிஷத்தில் போய் ஸ்நாக்ஸ் தர்றேன்.
போ போ, தொண தொணன்னு பேசாத. எனக்கு ஒரு வேலை செய்கிறதுல இஷ்டம் இல்லாத போச்சேன்னா உன்னோட சம்பளத்தை தான் நான் கட் பண்ணுவேன். போய் கடகடன்னு எத்துன்னு வா. இதோட நான் நினச்சா நீ எத்துன்னு வந்து வைக்கணும் முன்னாடி. என்ன புரியுதா?
சரி சரி எத்தாடுறம்மா.
ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருச்சு. எல்லாம் என்னோட குழாவால தான். அந்த குழாவை நான் காலத்துக்கும் மறக்க மாட்டேன். எப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன். எனக்கு கால் கை அமுத்தி விடுறதுலேருந்து எல்லாத்துக்கும் ஒரு ஆள். தொட்டு கையில் தொட்டு ஒரு வேலை செய்கிறது கிடையாது. ஒரே ஜாலி தான் இத்தோட. என் பொண்ணு எங்கே இருக்கான்னு தெரியலையே. அது சரி, நம்மளுக்கு வேலை செய்ய இத்தனை ஆள் இருக்குது, நம்ம பொண்ணுக்கு எத்தனை பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ. ஆக மொத்தத்தில் நம்ம ஆரம்பித்த தண்ணி குழா நம்மளுக்கு தலை மேலே உதவி இருக்குது. இந்த குழாவை மட்டும் காலத்துக்கும் மறக்கக்கூடாது. போய் குழாவை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் நம்ம.
என்னடி இன்னுமா சாப்பிட்டுட்டு இருக்க அந்த சதீஷ் பையன்? எதனா வேலை சொல்ல போறேன்ட்டு உள்ளே இருக்கானா என்ன? படிடான்னு அதுக்கு பயந்து உள்ளே உட்காந்துன்னு இருக்கானா, இல்லை ஏறி மேலே போயிட்டானா என்னன்னு தெரியலையே. இன்னும் ஆளை காணோம் அவனை.
தெரியலம்மா, இருங்க பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வரலன்னா நான் போய் பார்க்குறேன் என்ன பண்ணுறான்னு.
பெரியம்மா வயிறு முட்டை சாப்பிட்டேன் பெரியம்மா.
சரி சரியா, போய் படிக்கிறீங்களா ரெண்டு பேரும்?
பெரியம்மா இருங்க பெரியம்மா, சாப்பிட்டோன்னே படிக்க கூடாது தெரியாதா உங்களுக்கு?
என்னென்ன பொய்ய சொல்கிறான் பாரு படிக்கிறதுக்காக.
ஏன் சதீஷே சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதை கேள்விப்பட்டுக்கிறேன். நீ என்ன சாப்பிட்ட உடனே படிக்கக்கூடாதுன்னு சொல்கிற?
பெரியம்மா சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாது சொல்றது அந்த காலம், சாப்பிட்ட உடனே படிக்க கூடாதுன்னு சொல்றது இந்த காலம். இது தெரியாதா உங்களுக்கு?
படிக்கக்கூடாதுன்றதுக்கு 1008 காரணம் வச்சிருக்கேன். சரி சரி, என்னமோ பண்ண குன்னாரம் உட்காந்துட்டு ரெண்டு பேரும் போய் படிங்க.
படிக்கிறேன் பெரியம்மா, படிச்சுன்னு தானே இருக்கேன். நீங்க வேணா அக்காவையே கேட்டு பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் எல்லாம் சுத்தமாக படிக்கவே மாட்டேன். இப்போல்லாம் எவ்வளோ படிக்கிறேன் தெரியுமா? எனக்கே தெரியுது பெரியம்மா. நீங்க வேணா பாருங்க, நான் 10th result நல்ல மார்க் வாங்குவேன்.
வாங்கணும் வாங்கணும், உங்கள் அம்மா உங்களுக்காக தானே அவ்வளோ கஷ்டப்படுறா. நல்ல மார்க்கை வாங்கணும், அப்போ தான் அவளுக்கு சந்தோஷமாக இருக்கும். என்ன கஷ்டப்பட்டாலும் தெரியாது, பிள்ளைங்க நல்லா படிக்குது, இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் தப்பு கிடையாதுன்னு நினைப்பா. அதை விட்டுட்டு நீங்கள் பாஸ் ஆகிற மார்க்கை வாங்கினீங்கன்னா மனசு கஷ்டமாக தான் போகும். அதனால் புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்காக படிக்கிற வழியை பாரு என்ன.
சரிங்க பெரியம்மா, ஒழுங்காக தான் படிச்சுட்டு இருக்கேன் பெரியம்மா.
இதாண்டா நடந்தது நடந்தது எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீயாச்சு அந்த பொண்ணாச்சு எனக்கு தெரியாது. நான் வரலடா எப்போ அவங்க சாமி உங்களுக்கு நடுவில். சரி சரிடா, நீ இது வரையும் பண்ண ஹெல்ப்புக்கே ரொம்ப thanks. சரி கிளம்பு, உனக்கு வேறு எக்ஸாம் இருக்குது, நான் படிக்கணும்ல. சரி கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். சரி பாய் மச்சி, போயிட்டு வரேன் என்ன. பாய்டா. இதோட இப்படியே இருந்தால் வேலைக்காவது நேராக போய் எல்லா விஷயத்தையும் சத்யா கிட்டே சொல்ல வேண்டியது தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஒரு கடி ஜோக் சொன்னேனே, அதோட ஆன்சர் உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், தெரியாதவங்களுக்காக நானே ஆன்சரை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பொருள்கள் வைக்க முடியாத பை, அது என்ன பையன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அது வேற எந்த பையும் இல்லை, நம்ம கூடயே இருக்கிற தொப்பை தான்.
<laughs> அப்பயே டவுட்டாக இருந்துச்சு எனக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட கண்டினியூவாக பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
ஸ்டோரியை ஃபுல்லாக பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா சிஸ்டர்ஸ்ல 15 பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் ஸ்டோரியே இருக்குது. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.